ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Kitchen Daavatலேருந்து மகேஷ். என் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி அரை கிலோ மட்டனை வச்சு நம்ம சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, புரோட்டா, சப்பாத்தி, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இதுக்கு பட்டை 2 நம்பர், கிராம்பு 3லேருந்து 4, குருமிளகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கசகசா அரை டேபிள் ஸ்பூன், வரமிளகா ஒரு 3 நம்பர், சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 நம்பர் எடுத்துக்கங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, வெங்காயத்தில் பாதி எடுத்துக்கங்க. இஞ்சி பூண்டு தலா 20 20 ஈக்குவலாக போட்டுக்குங்க. தனியா மல்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் போடுங்க போதும். ஏன்னா மட்டனில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு எப்பவும் சொல்கிற மாதிரி ஹெவி பேஸான ஒரு பாத்திரம். நான் மண் சட்டி எடுத்திருக்கேன், இல்லாதவங்க இரும்பு சட்டி இல்லை அலுமினிய சட்டி எடுத்துக்கங்க. எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மசாலா பட்டை, கிராம்பு, குருமிளகு, சோம்பு, கசகசா, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் பொரிக்கிறோம். பூண்டு, இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்குங்க. வரமிளகா 3, அது 2ஆக பிச்சு போட்டுருங்க. சின்ன வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் பாதி அளவு தக்காளி. தக்காளி நிறையா போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் புளிப்பாயிரும். வெங்காயம் அதிகமாக போட்டால் இனிப்பாயிரும். அதனால் நம்ம இந்த ரேஷியோவில் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா கொஞ்சம் குருமிளகு சேர்த்திக்கலாம், வரமிளகால ஒன்று சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். 10 நிமிஷங்கிறது 1/4 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அந்த டீப் ஃப்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு குழம்புல கிரேவியில் ஒரு நல்ல கலரும் ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இடையில இடையில அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்குங்க. அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதனால தான் நான் அடி கனமான பாத்திரம் வைக்க சொன்னேன். இல்லைன்னா கீழே வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிரும், கரிஞ்ச வாசம் வந்துடும்.
தக்காளி அப்படியே மேல் தோல் கையில் பிடிச்சி இழுத்திங்கன்னா வரும், அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். பூண்டு வெங்காயம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சுருங்கின மாதிரி ஆயிரும். இந்த காஞ்ச திராட்சை, ட்ரை உலர் திராட்சை வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி கொஞ்சமாக வருங்க, இந்த இதில் வரணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க, கருகக்கூடாது. இப்போ மல்லித்தூளையும் மஞ்சள் தூளையும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே உங்களுக்கு நல்லா வதங்கிடும். இதை அப்படியே ஆற வச்சு மிக்சியில் ஒரு நல்ல பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. இது கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். அம்மி இல்லைன்னா ஆட்டாக்கல் கிரைண்டர் இதில் அரைக்கும்போது உங்களுக்கு நல்லா பைன் பேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மிக்சியில் அரைக்கிறத விட. இது மட்டன் அரை கிலோ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிறோம். நான் போனோடு வாங்கியிருக்கிறேன், நீங்கள் போன்லெஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ கறி வேக வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கிறோம். அதில் தண்ணி ஊற்றி நம்ம வாங்கி கழுவி எடுத்துருக்கிற மட்டன் பீசஸை இதில் போட்டு உங்கள் மட்டனுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு இந்த விசில் எவ்வளோன்னு தெரியும், 3ஆ 5ஆ இல்லை 8ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம், அந்த கவிச்ச ஸ்மெல் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும் அதுக்காக. மட்டனுக்கு தகுந்த மாதிரி எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் விட்டுக்குங்க. நம்ம குழம்பு சும்மா ஒரு கொதி தான் விட போகிறோம், அதில் வேக வைக்க போகிறதில்ல. எப்போவுமே இந்த குழம்பு வறுவல் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நெஞ்சு கறின்னு சொல்லுவாங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக மீண்டும் அடுப்பை பற்ற வச்சு அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, இந்த எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுங்க, விரும்புகிறவங்க கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து தாளிப்புக்காக நம்ம போடுறது. இது செக்கு எண்ணெய்ங்கிறனால அந்த மாதிரி நுர வருதுங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போடுங்க, ஏன்னா கருவேப்பிலை போடுற அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஒரு பச்சை மிளகாய் போடுறோம். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்குறோம், கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன்.
இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த இருமல் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் போட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பைன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். மிக்சியும் கழுவி ஊற்றிக்குங்க. இப்போ நான் இதில் வந்து கறி நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிற அந்த மட்டன் ஸ்டாக், கறி வேக வச்ச தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற தண்ணி அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இப்போ குழம்பு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்சுருக்கிற மட்டன் அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கறி ஆல்ரெடி நல்லா வேக வச்சிட்டோம். சும்மா அந்த கறியில் வந்து அந்த மசாலா பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாயில் வந்தால் போதும். இப்போ நீங்கள் செக் பண்ணிவிட்டு, எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால நான் ஆட் பண்ணேன். இப்போ இதில் உங்களுக்கு புளிப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைட்டாக எலுமிச்சம்பழம் சும்மா ஒரு 2-3 சொட்டு விட்டிங்கன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. உங்களுக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசம் போய் நல்லா குழம்பு கொதிச்சோன்னே நீங்கள் தாராளமாக இறக்கிடலாம். ஒரு சிலர் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக தாளித்து விடுவீங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த மட்டனில் மசாலாலாம் ஏறுற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. பாருங்கள், தேவையான அளவு கெட்டியாயிருச்சு. உங்களுக்கு எந்த மாதிரின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் வச்சுருக்கேன். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். நான் இட்லிக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் லூஸாக வச்சுருக்கேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக தலை தலை தலைன்னு கிரேவி எண்ணெய் மதக்க சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வாழை இலையில் சுட சுட ஒரு 3 இட்லி வச்சு அப்படியே ஒரு நல்லி எலும்பு எடுத்து போட்டு மட்டன் பீஸு அந்த கிரேவியோடு சாப்பிடும்போது 3ங்கிறது இன்னும் 3 சேர்த்து 6 இட்லியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை Kitchen Daavatலிருந்து மகேஷ்.